நம்ம சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை மனசுக்குள்ளே லைட்டாவது கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். சில பேருக்கு ஹெவியாக இருக்கும், அவங்க சாம்பியன்ஸ் ஆகிடுவாங்க, விட்டுடுவோம். நம்மள நிறைய பேருக்கு நாமளும் ஒரு சாம்பியன் ஆகணும் அப்படின்னு தோணும்ல, தோணும், அவ்வளோதான். ஆனால் இங்கே ஆஃப்ரிமா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் சாம்பியனாக ஆகிறதுக்கு என்னென்னலாம் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாம் முக்கியமே கிடையாது. அதை விட மிக ஃப்ரெண்டோட போயிருந்தோமா, அன்றைக்கி வந்து மொட்டை மாடியில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா, பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா, காரமாக இருந்துச்சா ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோமா, சில்லுன்னு மழை வந்ததா, தூரல் வந்ததா, நனைஞ்சோமா. இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகலைன்னா இப்போ நடக்கிற விஷயத்த உங்களால் எப்படி இது சூப்பரான விஷயம்னு சொல்ல முடியும்? அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு படிக்கலாம் சீரீஸில் நாம் பார்க்க போகிற ஒரு சூப்பரான புத்தகம் The Champion's Mind. Jim Afremow எழுதியிருக்கிற இந்த புத்தகத்தில் அந்த அளவுக்கு முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். எஸ், நம்ம சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை மனசுக்குள்ளே லைட்டாவது கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். சில பேருக்கு ஹெவியாக இருக்கும், அவங்க சாம்பியன்ஸ் ஆகிடுவாங்க, விட்டுடுவோம். நம்மள நிறைய பேருக்கு நாமளும் ஒரு சாம்பியன் ஆகணும் அப்படின்னு தோணும்ல, தோணும், அவ்வளோதான் அப்படின்றவங்க நிறைய பேர் இருப்போம். அவங்கெல்லாம் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் இதுதான். சாம்பியனாக மாறுறதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? ஏன் சார் நீங்கள் இன்னும் சாம்பியனாக மாறலை அப்படின்னு யாராவது நம்மளை பார்த்து கேட்டால் நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம்? அது அந்த கட்டம் வந்து ஜாதகத்தில் இன்னும் அமையலைன்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். அல்லது அதற்கேற்ற சூழல் வரல, அதுக்கு ஒரு நேரம் வரும், அது வரலை அப்படின்னு சொல்லுவோம். இல்லை அதற்கேற்ற படிப்பு என்கிட்ட இல்லை, அதற்கேற்ற வேலை இல்லை, பணம் இல்லை, அதற்கேற்ற நண்பர்கள் இல்லை, உதவி செய்ய ஆள் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம்ல சாம்பியன்ஸாக நாம் ஏன் ஆகலை அப்படிங்கிறதுக்கு. ஆனால் இங்கே ஆஃப்ரிமா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் சாம்பியனாக ஆகிறதுக்கு என்னென்னலாம் வேணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாம் முக்கியமே கிடையாது. அதை விட மிக மிக முக்கியமானது சாதனையாளராகணும்னு உங்களோட மனசு இருக்குல்ல, அந்த மனசு தான் வேணும். மனசு வைங்க பாஸ் அப்படிங்கிறாரு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மனசு வச்சு நீங்கள் ஒரு சாம்பியன்ஸ் மைண்டாக நீங்கள் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் சாம்பியன்ஸாக தெரிய ஆரம்பிப்பீங்க, மற்றவங்களுக்கும் தெரிய ஆரம்பிப்பீங்க. சாம்பியன்ஸ் நிலைக்கு நாம் போகணும், நாம் ஒரு சாம்பியன்ஸ் ஆகணும், சாம்பியனாக மாறணும், சாதனையாளராக மாறணும் அப்படின்னா இந்த மனசு பண்ணுற வேலையெல்லாம் ரொம்ப ரொம்ப பயங்கரமானதுங்க. முதல்ல அதுக்கு தயார்படுத்துறது. இப்போ ஒரு விஷயத்துக்கு நம்ம ஈடுபட போகிறோம், ஒரு விஷயத்தில் ஈடுபட போகிறோம் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு நாம் வந்து நம்மளை அர்ப்பணிக்கிறோம், நம்மளை வந்து அதுக்கு கொடுக்குறோம், ஒப்பு கொடுக்குறோம் இல்லையா? ஸோ அந்த விஷயத்துக்கு ஒப்பு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் அதை முழுமையாக ஏற்றுக்க முடியும், அனுபவிக்க முடியும். ஒரு தேட்டருக்கு போகிறோம், அந்த தேட்டருக்கு போனால் நாம் வந்து முழுக்க நம்மளை வந்து அந்த இடத்துல ஒப்பு கொடுத்துடணும், அந்த இடத்துல வந்து நம்மளை சரண்டர் பண்ணிடணும். நான் வந்து வீட்டு விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க மாட்டேன், ஃபோனை நோண்ட மாட்டேன், பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேச மாட்டேன், தேட்டரில் என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அதை அப்படியே கவனிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அந்த படம் உங்களை போய் சேரும், நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், இல்லை அந்த விஷயத்தை பார்த்து கோவப்படலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்.
அந்த படம் உங்களை பாதிக்கவே இல்லைன்னா நீங்கள் அந்த இடத்துல உங்களை அர்ப்பணிக்கலை அப்படின்னு அர்த்தம் இல்லையா? இந்த மாதிரி நிகழற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் நம்மளோட மனசை வந்து அர்ப்பணிக்க வேண்டியது இருக்குது. ஒருவேளை நாம் அர்ப்பணிக்கலைன்னா, ஒரு சூழல் இருக்குது, அந்த சூழலுக்கு நம்மளோட மனசை அர்ப்பணிக்கலைன்னா அது நல்ல சூழலா கெட்ட சூழலான்னு உங்களால் எப்படி சொல்ல முடியும்? சூப்பரான சூழல், செமையாக இருந்துச்சு, அன்றைக்கி நான் என் ஃப்ரெண்டோட போயிருந்தோமா, அன்றைக்கி வந்து மொட்டை மாடியில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா, பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா, காரமாக இருந்துச்சா, ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோமா, சில்லுன்னு மழை வந்ததா, தூரல் வந்ததா, நனைஞ்சோமா. இந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகலைன்னா இப்போ நடக்கிற விஷயத்த உங்களால் எப்படி இது சூப்பரான விஷயம்னு சொல்ல முடியும்? சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஹோட்டல் போனோம்பா, அங்கே என்னமோ கொடுத்தாங்க, நான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், டைம் ஆயிடுச்சு, மழை வேறு பெஞ்சுதா, அதில் வேறு நனைஞ்சிட்டோமா, தூரல் வேறு, ஒரே கடுப்பாயிருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இதே விஷயத்த. அப்போது நீங்கள் அந்த இடத்துல அர்ப்பணிப்போடு உங்கள் மனசை கொடுத்தா மட்டும்தான் அந்த சூழலை உங்களால் அனுபவிக்க முடியும். இதை நிறைய இடங்களில் வந்து ஆத்தர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. நீங்கள் வெற்றியாளராக ஆகணும்னாலும் இந்த வேலையை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு நிறைய ஜென் கதைகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நிறைய டேட்டாலாம் கொடுக்குறாரு, நிறைய சுற்றி சுற்றி நடந்த நிகழ்வுகள்லாம் நிறைய புத்தகம் முழுக்க கொடுத்துருக்காரு. ஜென் கதைகள் உண்மையாகவே நிறைய இடத்துல இருக்குது, சுவாரஸ்யமாக இருக்குது. புத்தகத்தை இன்னும் கொஞ்சம் வேகமாக படிக்கிறதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்குது. The Champion's Mind கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆக வேண்டிய ஒரு புத்தகம். உங்களுக்கு யாரெல்லாம் உதவுறாங்களோ இல்லையோ, யாரெல்லாம் உங்களுடைய வெற்றிக்கு பக்கத்தில் நிற்கிறாங்களோ இல்லையோ, உங்கள் மனசு கண்டிப்பாக நிற்கும். முதல்ல உங்கள் மனசை தயார்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆத்தர் இந்த புத்தகத்தில். ஆத்தரை பற்றி சொல்லி ஆகணும். இவர் வந்து ஃபேமஸான ரைட்டர் மட்டும் கிடையாது, ஒரு நல்ல சைக்காலஜிஸ்ட், அதுக்கப்புறமா ஒரு ஸ்போர்ட்ஸோட கோச்சாக இருக்கக்கூடியவர். அதனால் இவரோட உதாரணங்களும் அதை சுற்றி சுற்றி வருது, மனசு சார்ந்தும் இருக்குது. ஒரு விளையாட்டு வீரர் எப்படி இருக்கணும் தெரியுமா அப்படிங்கிறதுலேருந்து வருது. நிறைய விதங்களில் இந்த புத்தகத்தை அவர் அணுகியிருக்காரு. இவர் சொல்கிற விஷயங்களில் தோல்வியை வந்து நம்ம வந்து ஜெயிச்சு வரணும் அப்படின்னா, தோல்வியிலேருந்து மீண்டு வரணும், மறுபடியும் வெற்றியை நோக்கி ஓடணும் அப்படின்னா நம்மளுக்கு ஊக்கம் முக்கியமாக இருக்குது, மோட்டிவேஷன் முக்கியமாக இருக்குது. எங்கே ஒரு தடவை தோற்று போனாலே விழுந்துடுறமே அப்படின்னு நம்ம தோணுச்சுன்னா இந்த புத்தகத்தில் ஒரு ஏரியா இருக்குது, நாம் தோல்வியை பார்த்து என்னென்னலாம் படுறோம் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவை நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். முதல்ல தோல்வியை பார்த்து அதிர்ச்சி அடைகிறோம், வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி. ரெண்டாவது வந்து அந்த தோல்வியில் நாம் வந்து துவண்டு போகிறோம். மூணாவது அந்த தோல்வி என்னென்னலாம் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற சோர்வையும் அடையிறோம். இவ்வளோ விலை கொடுத்துருக்கேன் தெரியுமா அந்த தோல்விக்கு, இவ்வளோலாம் வேஸ்ட் ஆகிடுச்சு, இவ்வளோ விஷயங்கள் வீணாக போயிடுச்சு, இவ்வளோ விஷயங்கள் எனக்கு கிடைக்கல, அதோட வேல்யூ தெரியுமா அப்படின்லாம் அதுக்கு ஒரு வேல்யூ பண்ணுறோம், அந்த தோல்வியை ஒரு வேல்யூ பண்ணுறோம். அடுத்ததாக அந்த வேல்யூவை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், அந்த தோல்வியிலேருந்து மீண்டு வரோம். இதுதான் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுடைய பெரும்பாலான தோல்விகள் இப்படி தான் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு சீக்கிரமாக மோட்டிவேட் ஆகிடுங்களேன் அப்படின்னு தான் அவர் சொல்ல வர்றாரு. ஸோ தோல்வியில் தோண்டு போகிறவங்களுக்கும் சரி, தோல்வியில் ரொம்ப நாளாக இருக்கிறோம் வெற்றியை நோக்கி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, The Champion's Mind வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுற the best புக்காக இருக்கும். இந்த புத்தகம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகள்லையோ இல்லை ஃபெமிலியரான கடைகள்லையோ தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு நல்ல புத்தகம் இது.
இந்த புத்தகம் ஒருவேளை எங்கேயும் கிடைக்கலன்னா ஆன்லைனில் கிடைக்குது. நானும் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கையும் பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் படிக்கலாம் சீரீஸில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இணைந்திருங்கள். இது நீ நான் கல்வி.